ஸ்கூல் காலேஜ்க்கெல்லாம் போகும்போது அம்மா டிஃபன் பாக்ஸ்க்கு மேக்ஸிமம் வெரைட்டி ரைஸ் தான் பேக் பண்ணி கொடுப்பாங்க. எனக்குமே அதுதான் ரொம்ப பிடிக்கும். என்னோடய அம்மா மட்டும் இல்லை, ஃப்ரெண்ட்ஸோட அம்மாக்களும் அந்த மாதிரி டிஃபன் பாக்ஸுக்கு வெரைட்டி ரைஸ் தான் பேக் பண்ணி நிறையா கொடுத்துருக்காங்க. எங்கள் அம்மா பண்ணுற வெரைட்டி ரைஸில் எனக்கு ரொம்ப பிடிச்ச கேரட் சாதம் தான் நான் இன்றைக்கி பண்ணி காட்ட போகிறேன். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் காயத்ரி Chef N Training சேனலுக்காக இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு கடாயில் ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலெண்ணெய் எடுத்திருக்கேன். கடலெண்ணெய் நல்லா சூடானதுக்கு அப்புறமா தாளிப்புக்காக கொஞ்சமாக சோம்பு, கடுகு, கடலைப்பருப்பு இதெல்லாத்தையும் சேர்த்து நல்லா பொரிய விட்டுக்க போகிறோம். நான் கொஞ்சமாக தான் எண்ணெய் சேர்த்துருக்கேன். அதே மாதிரி இது ஒரு பர்சனுக்காக நான் செய்கிறேன். நீங்கள் எத்தனை பேருக்காக வீட்டில் செய்கிறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி இன்க்ரீடியன்ஸை அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இதுக்கு தேவையான காய்கறிகள் என்னென்னு பார்த்துடலாம். அஞ்சு பல்லு பூண்டு, மூணு பச்சை மிளகாய், ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம், இது எல்லாத்தையும் நல்லா ஃபைனாக சாப் பண்ணிக்கோங்க. நூறுலேருந்து நூற்றி ஐம்பது கிராம் இருக்க கேரட்டை நல்லா ஃபைனாக துருவி எடுத்துக்கோங்க. இப்போது இந்த கடலை பருப்பு லைட்டாக நிறம் மாறினதுக்கப்புறமா பூண்டு சேர்த்து நல்லா வறுத்து எடுத்துக்க போகிறோம். கடலை பருப்பு இனிஷியலாகவே நீங்கள் ரொம்ப ப்ரௌனாக விட்டுறாதீங்க. அப்புறம் ஃபைனலாக வரும்போது அது ரொம்ப தீஞ்சு போய் இருக்கும். லைட்டாக நிறம் மாறினா போதும். ஃபர்தராக நம்ம இதில் எதுவும் தண்ணியெல்லாம் ஊற்றி வேக வைக்க போகிறதில்ல. அதனால அந்த எண்ணெயிலே அது நல்லா பொரிஞ்சு ஒரு கோல்டன் ப்ரௌன் கலர் வந்துடும். நான் ஃபைனலாக உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ பூண்டு நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா வெங்காயம் சேர்த்துக்கலாம். வெங்காயத்து கூடவே பச்சை மிளகாயும் சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இது எக்ஸாக்டாக செய்கிறதுக்கு உங்களுக்கு ஃபைவ் மினிட்ஸ் கூட ஆகாது. எல்லாமே நீங்கள் டக்கு டக்குன்னு போட்டு வதக்கி எடுக்க வேண்டியது தான். அண்ட் இது எல்லாமே நான் லோ ஃப்ளேமில் மட்டும்தான் குக் பண்ணுறேன். தயவுசெய்து ஹை ஃப்ளேமில் குக் பண்ணாதீங்க. இதில் தண்ணியோ இல்லை மூடி போட்டோ நம்ம எதுவுமே குக் பண்ண போகிறதில்ல. ஓப்பன் பேனாக தான் குக் பண்ண போகிறோம். இப்போ பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும் அந்த கடலைப்பருப்பெல்லாம் நல்லா ப்ரௌன் கலரில் வந்துகிட்ருக்குன்னு. இந்த ஸ்டேஜில் நம்ம இந்த ரெசிபிக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா வெங்காயம் எல்லாம் ஓரளவுக்கு நல்லா வதங்கி வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் நான் நல்லா ஃபைனாக கிரேட் பண்ணி வச்சுருக்க கேரட்டை சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு இன்கேஸ் இவ்வளோ ஃபைனாக கிரேட் பண்ண பிடிக்காது அப்படின்னா கொஞ்சம் பெருசு பெருசாக கிரேட் பண்ணியும் சேர்த்துக்கலாம். நான் சீஸ் கிரேட்டர் யூஸ் பண்ணி இந்த மாதிரி ஃபைனாக கிரேட் பண்ணி வச்சுருக்கேன். நான் வெரைட்டி ரைஸ் எல்லாம் பண்ணும்போது இந்த கிரேட்டர் யூஸ் பண்ணி தான் பண்ணுவேன். நல்லா ஃபைனான கிரேட்ஸாக வரும், ரொம்ப நல்லா இருக்கும். இது குழந்தைங்களுக்கெல்லாம் பண்ணி கொடுக்குறீங்கன்னா அவங்களால இந்த வெஜிடபிள்ஸை பிரித்து எடுக்க முடியாது. அதே மாதிரி தாளிப்பில் உங்களுக்கு வேணும்னா காஞ்ச மிளகாய், கருவேப்பிலையெல்லாம் சேர்த்து நீங்கள் தாளிப்பு கொடுத்துக்கலாம். எனக்கு அந்த அளவுக்கு பிடிக்காது, அதனால் நான் சேர்த்துக்கல. இப்போ நல்லா லோ ஃப்ளேம்லேயே வச்சு இந்த கேரட்டை நல்லா வதக்கி விட்டுக்க வேண்டியது தான். இப்போ பார்த்தீங்கன்னா டூ டு த்ரீ மினிட்ஸ்லேயே அதோட கலர் நல்லா சேஞ்ச் ஆகி ஒரு லைட் எல்லோ கலருக்கு மாறி வந்திருக்கு. டீப்பான ஆரஞ்சு இல்லாமல் இப்போ லைட் எல்லோ கலரில் மாறி இருக்குது. இந்த ரெசிபிக்கு நான் மஞ்சள் பொடி எதுவுமே சேர்க்கலை. உங்களுக்கு இன்கேஸ் வேணும்னு தோணுச்சுன்னா கண்டிப்பாக சேர்த்துக்கோங்க.
இந்த கிரேட்டர் யூஸ் பண்ணி தான் நான் கேரட்டை கிரேட் பண்ணேன். நான் முன்னாடியே சொன்ன மாதிரி நான் வெரைட்டி ரைஸ் எல்லாத்துக்குமே இந்த கிரேட்டர் யூஸ் பண்ணி தான் நான் கிரேட் பண்ணுவேன். ரொம்பவே நல்லாயிருக்கும். இது வாங்கி ஒரு டூ டு த்ரீ இயர்ஸ் ஆகுது. இப்போ வரைக்குமே நல்லா உழைக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாமே நல்லா சூப்பராக வெந்து வந்திருக்கு. உங்களுக்கு இன்கேஸ் வெந்துருச்சா வேகலையா அப்படின்னு டெஸ்ட் பண்ணுறதுக்கு எடுத்து கையில் நல்லா மசிச்சு பாருங்கள். நல்லா மொஷியாக ஆகிருக்கு. இது ஒரு நைன்ட்டி பர்சன்டேஜ் தான் குக் ஆகியிருக்கு. இந்த ஸ்டேஜே போதுமானது. ரொம்ப குக் பண்ணி சொத சொதன்னு ஆக்கிடாதீங்க. அதே மாதிரி எந்த வெரைட்டி ரைஸ் பண்ணுறதா இருந்தாலும் தண்ணி ஊற்றி மட்டும் வேக வைக்காதீங்க. முடிஞ்ச வரைக்கும் ஓப்பன் பேன்லேயே வேக விடுங்க. அப்போ தான் நல்லா இருக்கும். தண்ணி ஊற்றிட்டிங்கன்னா சீக்கிரம் கெட்டு போயிடும். இது லெஃப்ட் ஓவர் ரைஸ் ஒரு கப் அளவுக்கு வச்சுருந்தேன். வேக வச்ச ரைஸ் வந்து ஒரு கப் அளவுக்கு இருக்குது. ஒரு ஆளுக்கு கரெக்டாக இருக்கும். நீங்கள் ஃப்ரெஷ்ஷாக பண்ணுறீங்க இல்லை டிஃபன் பாக்ஸ்க்கு பண்ணுறீங்கன்னா தயவுசெய்து ஃப்ரெஷ்ஷான வடித்த சாதம் யூஸ் பண்ணுங்கள். லெஃப்ட் ஓவர் ரைஸ் யூஸ் பண்ணாதீங்க. மதியம்லாம் கொடுத்து அனுப்புறதுக்குள்ளே கெட்டு போயிடும். இது நான் வீட்டில் இமீடியட்டாக சாப்பிட போகிறேன்ற ரீசன்னால் நான் லெஃப்ட் ஓவர் ரைஸ் யூஸ் பண்ணுறேன். நல்லா எல்லாத்தையும் சேர்த்து கலந்து விட்டுக்கோங்க. கடைசியாக நல்லா கொத்தமல்லி தூவி இறக்குனிங்கன்னா சூப்பரான கேரட் சாதம் ரெடி. இது இப்போ இப்படியே சாப்பிட்றத விட சூடாக சாப்பிட்றத விட கொஞ்ச நேரம் வச்சுருந்து ஆறி சாப்பிட்றது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கடைசியாக உங்களுக்கு போதுமான அளவுக்கு கொத்தமல்லி சேர்த்துக்கோங்க. ஈவன் நீங்கள் நெய்யில் வறுத்த முந்திரி பருப்பு சேர்த்தாலும் ரொம்ப நல்லாயிருக்கும். தாளிக்கும் போதே நீங்கள் வேர்க்கடலை அது சேர்த்தாலும் ரொம்பவே நல்லாயிருக்கும். உங்களுக்கு பிடிச்சமான ஃப்ளேவர்ஸில் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் ஒரு லஞ்ச் பாக்ஸ் சீரீஸ் ஆரம்பிக்கலான்னு இருக்கேன். இன்கேஸ் உங்களுக்கு அது தேவைப்பட்டுச்சுன்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you so much for watching this video. Have a great day. Bye bye.